ஓம் அகத்தீஸ்வராய நமக. குருவடி சரணம், திருவடி போற்றி. ஆதியும் நீயே அந்தமும் நீயே. நமது பஞ்சபூத மாந்திரீக சேனல் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஒரு அற்புதமான மந்திர உச்சாடனத்தை நாம் கூறுகின்றோம். அதாவது யாராக இருந்தாலும் ஜோதிடர் முதல் கொண்டு மாந்திரிகர் முதல் கொண்டு தாந்திரிகர் முதல் கொண்டு யாராக எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் வாக்கு பலிதம் உண்டாக முக்காலத்தையும் உணர்ந்து சொல்ல திரிகால ஞானம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவாதி தேவர்கள் அனைவரும் ஏங்கி காத்து கொண்டிருக்கும் ஒன்று அற்புதமான மகா சூட்சும ரகசியம் பொருந்திய சிவராத்திரி அன்று நாம் வேண்டியது கிடைக்க ஒரு அற்புதமான மந்திர முறை நாம் கூறுகின்றோம். அதாவது நான்கு ஜாம பூஜைகளில் முதலில் ஆரம்பித்து விடியற் காலை வரை நாம் கூறுகின்ற மந்திரத்தை உச்சாரணம் செய்தால் திரிகாலம் என்று சொல்லக்கூடிய முக்காலமும் உணர்ந்து குறி சொல்லக்கூடிய ஆற்றல் மிக விரைவிலேயே வந்து சேர்ந்துவிடும். உங்களால் முடிந்தால் படையில் வைத்து பூஜை செய்து சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் வீட்டில் சொல்லலாம், வெளியில் சொல்லலாம், கோயிலில் உட்கார்ந்து சொல்லலாம். இடம் பொருள் என்று எதுவுமே கிடையாது. மகா சிவராத்திரியை என்ன மந்திரம் கூற வேண்டும் என்றால் நமக்கு கிடைக்கக்கூடியது ஓம் சிங் சிங் சிவாய ஓம் என்ற மந்திரத்தை கூறி நாம் முக்காலத்தையும் உணர்ந்து சொல்லக்கூடிய மாபெரும் ஆற்றல் கிடைக்கும். செய்து பாருங்கள். இது அரிதினும் அரிதான ஒரு மந்திரப்பதிவு. இதெல்லாம் வந்து யாருக்கு எப்பொழுது என்ன கிடைக்க வேண்டுமோ அதன் அடிப்படையிலேயே கிடைக்கும். ஆகையால் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்க, பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அரிதான அற்புத பதிவில் சந்திப்போம். சிவராத்திரி அன்று எத்தனை நாள் என்றெல்லாம் உருவெல்லாம் போட தேவையில்லை, ஒரு இரவிலேயே இந்த மந்திரம் சித்தியாகிவிடும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.